அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான விநாயகர் வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த விநாயகர் வழிபாடு ஒரு சமயம் மகா பெரியவா பக்தர்களுக்கு சொன்ன ஒரு அற்புதமான எளிய வழிபாடு தான் இந்த விநாயகர் வழிபாடு. இதை இந்த வழிபாட்டை மேற்கொண்டு பலர் பயனடைந்துள்ளார்கள். அதனால தான் இந்த வழிபாட்டை நீங்களும் கடைபிடித்து உங்களுக்கும் சிலருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கலை, தடைகள், அதாவது எந்த காரியங்களை தொடங்கினாலும் அதில் தடைகள் இருக்குது, தாமதங்கள் இருக்குது அப்படின்னு எல்லோருக்குமே ஏதாவது ஒரு விஷயங்கள் கட்டாயம் இருக்க தான் செய்யும். அதே போல் நிறைய பேருக்கு சுபகாரிய தடைகள், அதாவது திருமணமெல்லாம் எவ்வளவோ முயற்சி செய்து எல்லாம் பண்ணியும் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு தடை வந்துடுது அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலில், வியாபாரத்தில் மற்றும் குடும்பத்துலேயும் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதாவது குழந்தைகள் படிப்புலேயே ஆகட்டும், அதாவது உடல் நலம் ஆரோக்கியத்திலே ஆகட்டும், ஏதாவது ஒரு கஷ்டங்கள் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு ஒரு எளிய வழிபாடு தான் மகா பெரியவா சொன்னது. அந்த வழிபாட்டை நம்ம வீட்டிலேயே ரொம்பவும் எளிமையாக கடைபிடித்தோம்னாலே நிச்சயமாக நம்ம வேண்டியது, நம்ம நினைத்தது அனைத்துமே விரைவில் நமக்கு நிறைவேறும். அதாவது கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த வழிபாடு. இதை செய்யறதுக்கு பெரிய பொருட்செலவு, நேரச்செலவு அப்படின்லாம் கூட எதுவுமே இல்லை. இந்த வழிபாட்டிற்கு உங்களுக்கு தேவையான ஒரு பொருள் வெற்றி வேர். இந்த வெட்டி வேர் வந்து எல்லா அருகில் உள்ள நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். இந்த வெட்டி வேரை வாங்கி வச்சுக்கிட்டு விநாயகருக்கு தொடர்ந்து நீங்கள் ஏழு நாள் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், அவ்வளவுதான். இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுக்கு நல்லெண்ணெயோ அல்லது நெய் தீபமோ நீங்கள் உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விளக்கு ஏற்றும் போது திரியுடன் சேர்த்து இந்த வெற்றி வேரையும் இணைத்து நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். இதே போல் தொடர்ந்து ஏழு நாள் விநாயகர் வழிபாடு. இதை எப்போ செய்யலாம் அப்படின்னா, இதை நீங்கள் எந்த நாளில் தொடங்குறீங்களோ அன்றிலிருந்து தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு நீங்கள் விநாயகருக்கு இந்த தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கையை விநாயகருக்கு முன் சொல்லி, ஒரு விநாயகருக்கு உண்டான எளிய மந்திரத்தை நீங்கள் சொல்லி, விநாயகருக்கு ரொம்பவே விருப்பமான அருகம்புல்லை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் இது வரைக்கும் நடக்கவே இல்லை, எவ்வளோ முயற்சி செய்தும் நடக்கவே இல்லைன்ற விஷயங்கள்லாம் அது தானாக நடக்கிற ஒரு அற்புதத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க.
விநாயகருக்கு உண்டான இந்த அற்புதமான எளிய வழிபாட்டினை என்னைக்கு தொடங்கி செய்யலாம் அப்படின்னா, விநாயகருக்கு மிகவும் உகந்த chaturathi திதி, வெள்ளிக்கிழமை, இப்படி அல்லது எந்த நாட்களிலுமே நீங்கள் விநாயகரை நினைத்து வழிபாடு செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாள் தான். உங்களுக்கு உகந்த நாளை நீங்கள் ஒரு நாளை தேர்வு செய்து அன்றைய நாள்லேருந்து தொடர்ந்து ஏழு நாட்களில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து உங்களுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து கொண்டு விநாயகர் சிலை அல்லது விநாயகர் படம், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கட்டாயம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை எடுத்து வைத்து கொண்டு அந்த விநாயகர் படத்திற்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வைத்து அருகம்புல், விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த அருகம்புல்லை அவசியம் இந்த ஏழு நாள் பூஜையிலும் நீங்கள் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே முக்கியம். அதே போல் விநாயகருக்கு நிவேதனமாக ஒரு டம்ளர் பால் அல்லது சிறிதளவு கற்கண்டு இதை வைத்து நீங்கள் விநாயகருக்கு நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்தாலே ரொம்பவே சிறப்பு. விளக்கேற்றும் போது நான் சொன்னவாறு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் விளக்கு திரியுடன் வெற்றி வேரையும் இணைத்து நீங்கள் விளக்கேற்றி அந்த காலையிலேயே விநாயகருக்கு உங்களுக்கு தெரிந்த விநாயகர் ஸ்லோகம், விநாயகர் மந்திரம், விநாயகர் அகவல் இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை விநாயகர் முன் வைத்து நீங்கள் வழிபாடு தொடர்ந்து ஏழு நாள் செய்யும்போது நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் என்பது வெகு விரைவில் நிறைவேறும். விநாயகனுடைய பாடல் மந்திரம் எதுவும் தெரியவில்லை என்றாலும் விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த ஔவையார் இயற்றிய இந்த பாடலை சொல்லி நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அந்த பாடலை இப்போ பார்க்கலாம். பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. எண்ணியது நிறைவேறக்கூடிய இந்த ஏழு நாள் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சகலவிதமான செல்வ வளங்களையும் சிறப்புகளையும் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த வழிபாடு. அனைவருமே இந்த வழிபாடை செய்து பலனடைய வேண்டும் என்றுதான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை நீங்கள் மட்டும் கேட்டு பயனடையாமல் அனைவருமே இந்த பதிவினை கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.